இந்தியாவின் ஆன்மீக நிலப்பரப்பில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றாக திகழும் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோயில் ஒரு தனித்துவமான சிறப்பிடத்தை பெற்றுள்ளது. இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து முருகனருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மறவாமல் எல்லோரும் ஓம் முருகா என்று கமெண்ட் செய்யவும். தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சிவகிரி மலையின் மீது அமைந்துள்ள இத்திருக்கோயில் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்களை ஈர்த்து வருகிறது. வெறும் வழிபாட்டுத் தலமாக மட்டுமல்லாமல் பழனி ஒரு ஆன்மீக பயணத்தின் அடையாளமாகவும் விளங்குகிறது. அடிவாரத்திலிருந்து மலை உச்சிக்குச் செல்ல பக்தர்கள் 693 படிகளை ஏறிச் செல்வது தங்கள் வாழ்க்கை பயணத்தின் சிரமங்களை இறைவனின் துணையுடன் கடப்பதாக நம்பப்படுகிறது. இந்த புனித யாத்திரையானது உடல் ரீதியான முயற்சியைத் தாண்டி ஒவ்வொரு அடியிலும் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் ஒரு சடங்காக கருதப்படுகிறது. பழனி என்ற பெயருக்கு இரண்டு வெவ்வேறு ஆனால் ஆழமான அர்த்தங்கள் உண்டு. ஒன்று, புராணக் கதையின் அடிப்படையில் உருவான பழம் என்ற ஆன்மீகப் பொருள். மற்றொன்று, சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பழனம் என்ற புவியியல் அடையாளம். இந்த இரட்டை பெயர்கள் பழனியின் உள்ளார்ந்த தன்மையை உணர்த்துகின்றன. இது விண்ணுலக கதைகளின் புனிதம் மற்றும் மண்ணுலகின் செழிப்பு ஆகிய இரண்டையும் ஒருங்கே கொண்ட ஒரு இடம். இங்கே ஆன்மீகத் தேடலும் மனித வாழ்வியல் யதார்த்தமும் ஒரு புள்ளியில் சந்திக்கின்றன. இந்த இரண்டின் கலவையே பழனி திருத்தலத்தின் தனித்துவமான ஈர்ப்புக்குக் காரணமாக அமைகிறது. பழனியின் தல வரலாறு முருகப்பெருமானின் ஞானத்தையும் துறவையும் வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான கதையை கூறுகிறது. ஒருமுறை ஞானப்பழம் ஒன்றை நாரத முனிவர் கைலாய மலைக்குக் கொண்டு வந்தார். அந்தப் பழம் உண்ணுபவர்களுக்கு அழிவற்ற ஞானத்தை தரும் என்பதால் உமையாள் அதை தன் மகன்களான விநாயகருக்கும் குமரனுக்கும் கொடுக்க விரும்பினார். ஆனால் சிவபெருமான் பழத்தை இரண்டாகப் பங்கிட்டால் அதன் தனித்தன்மை போய்விடும் எனக் கூறி, உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே அந்த பழம் வழங்கப்படும் என போட்டி வைத்தார். குமரன் தனது மயில் வாகனத்தில் ஏறி விண்வெளியில் பறந்து உலகத்தைச் சுற்றி வந்தார். ஆனால் விநாயகரோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களைச் சுற்றி வந்து ஞானப்பழத்தைப் பெற்றார். உலக அறிவை தேடி உலகம் சுற்றிய குமரனின் முயற்சி, ஆழ்ந்த உள் அறிவை தேடி பெற்றோரைச் சுற்றிய விநாயகரின் எளிமையான செயலுக்கு ஈடில்லாமல் போனது.
இதனால் ஏமாற்றமடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனி மலையில் குடியேறினார். உலக ஞானத்தை வெல்வதை விட பெற்றோரே உலகம் என்ற ஞானம் உயர்ந்தது என்பதை உணர்த்தவே இக்கதை கூறப்படுகிறது. இங்குதான் அவர் கையில் தண்டத்துடன் ஒரு துறவியின் கோலத்தில் தண்டாயுதபாணியாக காட்சியளிக்கிறார். இந்தக் கதை வெளித்தோற்றத்தில் ஒரு சிறிய ஏமாற்றமாக தெரிந்தாலும், உண்மையில் இது ஒரு ஆழமான ஆன்மீக தத்துவத்தை உணர்த்துகிறது. உண்மையான ஞானம் வெளி உலகில் தேடிக் கிடைப்பதல்ல, மாறாக அன்பு, பக்தி மற்றும் புரிதல் மூலம் நம் உள்ளத்திலேயே கண்டடைய வேண்டியது என்பதையே இந்த தல வரலாறு உணர்த்துகிறது. பழனியில் இன்றும் பின்பற்றப்படும் முக்கியமான சடங்குகளில் ஒன்றான காவடி, இடும்பன் என்ற முருக பக்தரால் தொடங்கப்பட்டது. அகத்திய முனிவரின் சீடரான இடும்பன், குருவின் கட்டளைப்படி சிவகிரி மற்றும் சக்திகிரி என்ற இரண்டு மலைகளை இமயமலையிலிருந்து கொண்டு வரச் சென்றார். இந்த மலைகளை ஒரு தராசு போலக் கட்டி தனது தோளில் சுமந்து வந்தபோது பழனி மலையில் ஓய்வெடுத்தார். அப்போது முருகப்பெருமான் ஒரு சிறுவனாக அங்கே தோன்றி இடும்பனின் சுமைகளைச் சோதித்து அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு போர் நடந்தது. இறுதியில் இடும்பன் தோல்வியடைந்தாலும் அவரது அசைக்க முடியாத பக்தியைக் கண்டு மனம் மகிழ்ந்த முருகன் அவரை மீண்டும் உயிர்ப்பித்தார். அப்போது இடும்பன் வேண்டுதல் படி இடும்பனைப் போல காவடி எடுத்து வரும் பக்தர்களுக்கு முருகன் அருள் புரிவார் என்ற வரத்தையும் கொடுத்தார். காவடி என்பது ஒரு பக்தரின் சுமைகளை குறிக்கிறது. வாழ்க்கையின் துன்பங்களையும் பாவங்களையும் ஒரு சுமையாக ஏற்று அதை இறைவனிடம் சமர்ப்பிப்பதே காவடி எடுப்பதன் பொருள். இந்தச் சடங்கு பக்தனை வெறும் பார்வையாளனாக இல்லாமல் தனது ஆன்மீக பயணத்தில் ஒரு செயல்திறன் மிக்க பங்கேற்பாளராக மாற்றுகிறது. காவடி எடுத்து மலை ஏறும் ஒவ்வொரு படியும் பக்தர்கள் தங்கள் கர்ம வினைகளை தீர்த்து இறைவனின் அருளை பெறும் ஒரு புனிதச் செயலாக கருதப்படுகிறது. இடும்பனின் பக்தி ஒரு தொன்மக் கதையாக மட்டுமல்லாமல் ஒவ்வொரு காவடி எடுக்கும் பக்தரின் ஆன்மீக பயணத்தின் பிரதிபலிப்பாகவும் திகழ்கிறது. பழனி கோயிலின் மிகவும் குறிப்பிடத்தக்க மற்றும் அறிவியலுக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களில் ஒன்று மூலவரான தண்டாயுதபாணியின் நவபாஷாண சிலை. இந்தச் சிலை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு சித்தரான போகரால் 9 விதமான விஷத்தன்மை கொண்ட பொருட்களான நவபாஷாணத்தால் செய்யப்பட்டது. இந்த விஷப்பொருட்களை தனது ரசவாத ஞானத்தால் மாற்றி நோய்களை குணப்படுத்தும் சக்தி கொண்ட ஒரு அருமருந்தாக போகர் உருவாக்கியுள்ளார். நவீன விஞ்ஞானிகள் இந்தச் சிலையின் உள்ளடக்கத்தை ஆராய பலமுறை முயன்றும் அதில் உள்ள தனிமங்களின் சரியான விகிதத்தையும் ரகசியத்தையும் கண்டறிய முடியவில்லை.
மேலும் 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக நாள்தோறும் அபிஷேகம் செய்யப்பட்டும் சிலை எந்தவித சேதமும் அடையாமல் இளமையுடன் காட்சியளிப்பது, இது ஒரு சாதாரண சிலை அல்ல, மாறாக ஒரு ஆன்மீக ரசவாதத்தின் வெளிப்பாடு என்பதை உணர்த்துகிறது. போகரின் ஞானத்தால் உருவாக்கப்பட்ட இந்த நவபாஷாண சிலை குறிப்பிட்ட 9 விஷப்பொருட்களைக் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ரகசிய சூத்திரம் பண்டைய சித்த மருத்துவத்தின் மகத்துவத்தையும் அறிவியலுக்கும் அப்பாற்பட்ட ஆன்மீக ஆற்றலையும் வெளிப்படுத்துகிறது. ஒவ்வொரு நச்சுப் பொருளும் சரியான முறையில் சுத்திகரிக்கப்பட்டு மூலிகைகளுடன் சேர்க்கப்பட்ட பின்னரே அதன் நச்சுத்தன்மை நீக்கப்பட்டு மருத்துவ குணங்கள் சேர்க்கப்படுகின்றன. நவபாஷாண பொருட்கள் சாதிலிங்கம், மனோ சிலை, காந்தம், காரம், கந்தகம், பூரம், வெள்ளை பாஷாணம், கௌரி பாஷாணம், தொட்டி பாஷாணம் ஆகும். பழனி தண்டாயுதபாணி சிலையின் மீதான அபிஷேக நீர் ஓர் அற்புதம் நிகழ்வதை சான்றாக உள்ளது. தினமும் காலையில் சிலையில் வியர்வை துளிகள் காணப்படுவதாகவும் இந்த நீர் பல நோய்களை குணப்படுத்தும் தன்மையைக் கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பால், தேன், சந்தனம், பஞ்சாமிர்தம் போன்ற அபிஷேகப் பொருட்கள் சிலையின் மீது பட்டு வழிந்து வரும்போது அதன் மருத்துவ குணங்களை உறிஞ்சி ஒரு தெய்வீக மருந்தாக மாறுகிறது. இந்த அபிஷேக பிரசாதம் தீராத நோய்களால் பாதிக்கப்பட்ட பக்தர்களால் பெரும் நம்பிக்கையுடன் உட்கொள்ளப்படுகிறது. உதாரணமாக, விபூதி மற்றும் சந்தனம் பல்வேறு தோல் நோய்களையும் ஆஸ்துமா போன்ற நோய்களையும் குணப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. இந்தச் சிலை ஒரு நிலையான கலையழகு பொருளாக மட்டும் இல்லாமல் ஒரு நிரந்தரமான ரசவாத மருத்துவக் கூடமாக செயல்படுகிறது. இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, போகரின் சித்த மருத்துவ ஞானம் இறைவனின் அருளால் நித்தியமாக நிலைத்து நிற்பதன் சான்று. பழனி கோயிலுக்கு வரும் பக்தர்கள் முருகப்பெருமானை மட்டுமல்லாமல் அச்சிலையை உருவாக்கிய சித்த புருஷரான போகரையும் வணங்குகின்றனர். தண்டாயுதபாணி சன்னதிக்கு தென்மேற்கே உள்ள ஒரு குறுகிய பாதையில் போகரின் சமாதி அமைந்துள்ளது. இது அவர் நிர்விளப சமாதி அடைந்த இடம் என்று நம்பப்படுகிறது. இந்த சமாதியானது மூலவர் சிலையின் பாதத்தின் கீழே உள்ள பாதாள அறை வழியாக சிலையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த இணைப்பு குருவின் ஆன்ம சக்தி அவர் உருவாக்கிய தெய்வ சிலையுடன் எப்போதும் இணைந்திருப்பதை உணர்த்துகிறது. எனவே முருகனை வழிபடுவது என்பது அந்த சித்தரின் ஞானத்தையும் ஆற்றலையும் மறைமுகமாக போற்றுவதற்குச் சமம். இது பக்தியின் ஊடாக குரு மற்றும் சீடனின் பிணைப்பை வெளிப்படுத்தும் ஓர் அரிய ஆன்மீக நிகழ்வு.
பழனியில் உள்ள சடங்குகள் பக்தர்களின் ஆழ்ந்த பக்தியையும் ஆன்ம ஈடுபாட்டையும் வெளிப்படுத்துகின்றன. இங்கு வரும் பக்தர்கள் பல்வேறு வகையான காவடிகளைச் சுமந்து வருகிறார்கள். இவற்றில் தூய்மையை குறிக்கும் பால் காவடி, நறுமணத்தையும் ஆன்ம அமைதியையும் குறிக்கும் பன்னீர் காவடி மற்றும் முருகனின் வாகனமான மயிலைக் குறிக்கும் மயில் காவடி ஆகியவை முக்கியமானவை. இந்த காவடிகள் வெறுமனே அலங்காரப் பொருட்கள் அல்ல, மாறாக பக்தர்களின் உறுதி மற்றும் தவம் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் அடையாளங்கள். காவடி எடுப்பவர்கள் பல நாட்கள் விரதமிருந்து உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்திய பின்னரே இந்தச் சடங்கை மேற்கொள்கின்றனர். காவடி எடுத்தல் என்பது ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் ஒரு செயலாகும். தங்கள் துன்பங்களைச் சுமந்து முருகனின் பாதங்களில் சமர்ப்பிப்பதன் மூலம் அந்தச் சுமை குறையும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கை இங்கு நிலவுகிறது. இந்தச் சடங்கின் போது காவடி ஆட்டம் என்ற ஆன்மீக நடனமும் ஆடப்படுகிறது. இது பக்தி நிலையின் உச்சத்தையும் முருகனுடனான ஆன்ம இணைப்பையும் வெளிப்படுத்துகிறது. பழனியில் முடி காணிக்கை செலுத்துவது ஒரு முக்கியமான வழிபாடாகும். தலைமுடி ஆணவம் மற்றும் பெருமையின் அடையாளமாக கருதப்படுகிறது. இதை கடவுளுக்கு காணிக்கையாக வழங்குவதன் மூலம் பக்தர்கள் தங்கள் அகங்காரத்தை விட்டுக் கொடுத்து இறைவனின் முன் பணிவை வெளிப்படுத்துகிறார்கள். இது ஒரு புதிய ஆன்மீக வாழ்க்கையை தொடங்குவதன் குறியீடாகவும் பார்க்கப்படுகிறது. பிறந்த குழந்தைகளுக்கு முடி காணிக்கை செலுத்துவது முற்பிறவியின் தொடர்புகளை துண்டித்து இந்த வாழ்வில் ஒரு புதிய தொடக்கத்தை அளிப்பதாக நம்பப்படுகிறது. முடி காணிக்கை செலுத்துவதற்குப் பின்னால் அறிவியல் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த காரணங்களும் கூறப்படுகின்றன. குறிப்பாக குழந்தைகளுக்கு மொட்டை அடிப்பது கர்ப்ப காலத்தில் உடலில் சேர்ந்த கழிவுகளை முடியின் வேர்க்கால்கள் வழியாக வெளியேற்றி நல்ல ஆரோக்கியமான முடி வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. அதே சமயம் இந்த ஆழமான ஆன்மீகச் சடங்கு கோயிலுக்கு ஒரு பெரிய பொருளாதார ஆதாரமாக விளங்குவதையும் பார்க்க முடிகிறது. கோயில்கள் சேகரிக்கப்பட்ட முடியை சுத்தம் செய்து உலகச் சந்தைக்கு விற்பனை செய்து கோடிக்கணக்கான வருவாயைப் பெறுகின்றன. இது ஒருபுறம் ஆழ்ந்த ஆன்மீக நம்பிக்கை, மறுபுறம் நவீன உலகின் யதார்த்தம் ஆகிய இரண்டின் சுவாரஸ்யமான கலவையாக உள்ளது. பழனியில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான திருவிழா தைப்பூசம். இது தை மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமான் சூரபத்மன் என்ற அரக்கனை அழிக்க தன் அன்னை பார்வதியிடம் இருந்து வேல் என்ற சக்தி வாய்ந்த ஆயுதத்தை பெற்ற தினமே தைப்பூசம் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூச திருவிழா 10 நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவம் ஆக கொண்டாடப்படுகிறது.
இந்த நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் விரதமிருந்து, காவடி சுமந்து, கால்நடையாக பழனிக்கு யாத்திரை மேற்கொள்கின்றனர். பழனி தண்டாயுதபாணி கோயில் வெறும் ஆன்மீக புராணமாக மட்டும் இல்லாமல் வரலாறு மற்றும் கட்டிடக்கலையின் சிறந்த எடுத்துக்காட்டாகவும் திகழ்கிறது. இதன் கட்டிடக்கலை பல்லவர், சேரர், சோழர், பாண்டியர் மற்றும் நாயக்கர் என பல வம்சங்களின் தாக்கத்தைக் கொண்டுள்ளது. கோயிலின் பிரதான கருவறை பாண்டியர்களின் சிற்பக்கலை அம்சங்களைக் கொண்டதாக உள்ளது. கருவறையைச் சுற்றி அமைந்துள்ள விமானம் தங்கத் தகடுகளால் வேயப்பட்டு தெய்வ உருவங்கள், புராணக் கதைகள் போன்றவற்றின் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கோயில் சுவர்களில் காணப்படும் பழங்கால தமிழ் கல்வெட்டுகள் பல நூற்றாண்டுகளாக மன்னர்கள் வழங்கிய நன்கொடைகள், கோயிலுக்கு அளிக்கப்பட்ட ஆதரவு மற்றும் அதன் வரலாற்று முக்கியத்துவம் பற்றிய தகவல்களை பதிவு செய்துள்ளன. இது கோயில் ஒரு நிலையான நினைவுச் சின்னம் அல்ல, மாறாக தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வரும் ஒரு வரலாற்று ஆவணம் என்பதை உணர்த்துகிறது. கோயில் மண்டபங்களில் காணப்படும் யாளி சிற்பங்கள், மான், கிளி மற்றும் கற்பக விருட்சம் போன்ற வேலைப்பாடுகள் கலை நுணுக்கத்தையும் ஆன்மீக கதைகளையும் ஒருசேர வெளிப்படுத்துகின்றன. மேலும் நவரங்க மண்டபத்தில் காணப்படும் சிவன் மற்றும் காளியின் நடனச் சிலைகள் சிற்பக் கலையில் தமிழர்கள் அடைந்த உச்சத்தை நமக்குக் காட்டுகிறது. இது ஒருபுறம் கலையின் மகத்துவம், மறுபுறம் பக்தியின் வெளிப்பாடு என்ற வகையில் பழனி கோயிலின் கட்டிடக்கலை ஓர் அசாதாரணமான கலையாக திகழ்கிறது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் ஒரு பக்தி தலம் என்பதைத் தாண்டி புராணக் கதைகள், அறிவியல் அற்புதங்கள், ஆழ்ந்த வரலாறு மற்றும் ஆன்மீக பயணங்களின் மையமாக திகழ்கிறது. முருகனின் ஞானப்பழக் கதையும் இடும்பனின் காவடி வரலாறும் நவபாஷாண சிலையின் மருத்துவ இரகசியங்களும் பழனியை வெறும் ஒரு மலையாக அல்லாமல் ஒரு வாழும் ஆன்மீக சக்தியாக மாற்றியுள்ளன. இது தமிழர்களின் வரலாறு, கலை மற்றும் ஞானத்தை வெளிப்படுத்தும் ஒரு கலங்கரை விளக்கமாக காலத்தை வென்று என்றும் நிலைத்திருக்கும். பழனியின் ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு பக்தரின் பயணமும் மனித ஆன்மாவின் தேடலையும் இறைவனின் அருளையும் ஒருசேரக் கூறும் ஒரு காவியம். ஒவ்வொரு பக்தரும் வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு புனித தலம். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும்.
உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த கோயில் பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோயில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.